அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, old regime கொடுத்தவங்க எப்படி அவங்களோட சேவிங்ஸை டெக்ளேர் பண்ணுறது. இதுக்கு நாம் முதல்ல இனிஷியேட்டரோட ஐடியில் லாகின் பண்ணணும். இனிஷியேட்டர் ஐடியில் லாகின் பண்ணதுக்கப்புறம் employee self service clear click பண்ணுறோம். எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்க்குள்ளே இன்கம் டேக்ஸ் declaration இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் I T declaration employee pension அப்படின்னு இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுறோம். இதை கிளிக் பண்ணும்போது ஒரு சிலருக்கு நேம் ஆட்டோமேட்டிக்காக கீழே டிஸ்பிளேல வந்துடும். சிலருக்கு இந்த மாதிரி எரர் வரும். இந்த எரர் வந்துச்சு அப்படின்னா இந்த லென்ஸை கிளிக் பண்ணி எம்ப்ளாயி நேம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் எம்ப்ளாயியோட நேம் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கோ கொடுங்க. இப்படி கோ கொடுத்தீங்கன்னா அந்த எம்ப்ளாயியோட நேம் மட்டும் டிஸ்பிளேல வரும். இப்போ இவங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறதுக்கு இந்த நேமுக்கு பக்கத்தில் இருக்கிற லென்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா அவங்களோட ரெஜிம் என்னங்கிறத காட்டிடும். இப்போ டிக்ளேர் பண்ணுறதுக்கு இந்த டிக்ளேருங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்கனவே என்னென்ன ஏற்றிருக்கோம் அப்படிங்கிறது இங்கே காட்டும். இது போக மற்றதை நம்ம இப்போ அப்டேட் பண்ணுறதுக்கு திரும்ப இந்த இன்கம் டேக்ஸ் declaration கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதர் இன்கம், ஃபஸ்ட்டு இது அதர் இன்கம். இதில் நம்ம சேலரியை தவிர வேறு ஏதாவது இன்கம் இருந்துச்சுன்னா இங்கே நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துடலாம். அடுத்தது எயிட்டி சி செக்ஷனை வந்து கடைசியாக நான் சொல்கிறேன். எயிட்டி சிசிடி ஒன் பிக்கு இப்போ போகிறோம். எயிட்டி சிசிடி ஒன் பிங்கில் ஏற்கனவே இவங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். Other pension scheme notified by central government ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வந்து இங்கே செலக்ட் பண்ணி ரெண்டாவது தான் இருக்கும் அதர் பென்ஷன், இதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே அமௌண்ட் என்டர் பண்ணி சேவ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்துடும். ஒருவேளை ஏற்கனவே என்டர் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த எடிட் பட்டனை பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி எந்த இது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து சேஞ்சஸ் ஆகிக்கும். அடுத்தது எயிட்டி டி. எயிட்டி டிங்கிறது இன்சூரன்ஸ், அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ். ஜென்ரல் இன்சூரன்ஸ் தவிர ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் இந்த இதில் நம்ம என்டர் பண்ணணும்.
இப்போ நீங்கள் வந்து சிலர் வெளியில் இன்சூரன்ஸ் கட்டியிருப்பாங்க, ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம என்ட்ரு பண்ணணும். எந்த இன்சூரன்ஸுமே இல்லைன்னா நம்மளோட என்ஹெச்ஐஎஸ்ஸை இங்கே என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த எம்ப்ளாயிக்கு வேறு ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லை, அதனால் என்ஹெச்ஐஎஸ் மட்டும் மூவாயிரத்தி அறநூறு போட்டிருக்கிறேன். இதில் சீனியர் சிட்டிசன் யாராவது இருக்காங்களான்னா இல்லை, அதனால் நோ கொடுத்தாச்சு. ப்ரீமியம் ஃபார் பேரண்ட்ஸ் அப்படின்னா கிடையாது, ஏன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எம்ப்ளாயி எம்ப்ளாயியோட ஃபேமிலிக்கு மட்டும்தான், பேரண்ட்ஸ் இதில் கவர் ஆக மாட்டாங்க. அடுத்து பேரண்ட்ஸ் சீனியர் சிட்டிசனானா இது not applicable, ஏன்னா இதில் பேரண்ட்ஸே வரல, அதனால் not applicable கொடுத்துருக்குறோம். அடுத்து வேறு ஏதாவது ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்ட்ரி பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னா இது சேவ் ஆகிடும். இங்கே வந்து கண்டி கண்டிப்பாக ஜீரோன்னு கொடுக்கணும், அதனால் அந்த எரர் வருது. இப்போ அப்டேட் கொடுத்தோம்னா அப்டேட் ஆகிக்கும், அப்டேட் ஆயிருச்சு. அடுத்தது எயிட்டி டிடி. இந்த செக்ஷன் வந்து என்ன அப்படின்னா டிபெண்ட் யாராவது, அதாவது டிபெண்ட்னா எம்ப்ளாயியோட அம்மா அப்பா கூட பிறந்தவங்க அல்லது பிள்ளைங்க யாராவது டிசபிலிட்டியாக இருந்தால் அது என்ன டிசபிலிட்டி அப்படிங்கிறத இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க பெர்மனெண்ட் டிசபிலிட்டியாக இருந்தால் என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறத இங்கே போடுங்க. போட்டுட்டு இங்கே அமௌண்ட் என்டர் பண்ணுங்க. பெர்மனெண்ட் டிசபிலிட்டினா எழுபத்தி ஐயாயிரம் அல்லது ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம், இந்த ரெண்டு அமௌண்ட்டில் ஏதாவது வரும். பெர்மனன்ட் டிசபிலிட்டி இல்லாமல் வேற ஏதாவது இருந்தால் செலவு அமௌண்ட்டை மட்டும் இங்கே நாம் என்ட்ரி பண்ணிட்டு சேவ் கொடுத்துருக்கோம். சேவ் கொடுத்தா போதும். அடுத்தது எயிட்டி டிடிபி. எயிட்டி டிடிபிங்கிறது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் ஒரு சில ஸ்பெசிஃபைடு டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு ஆறு வகையான நோய்க்கு மட்டும் இந்த செக்ஷன் எலிஜிபிள் இருக்கும். அந்த செக்ஷனில் யாரா அந்த எலிஜிபிள் டிசீஸில் யாராவது இருந்தாங்கன்னா எவ்வளோ ட்ரீட்மெண்ட் அமௌண்ட்டு, அவங்க சீனியர் சிட்டிசனா அல்லது அறுபது வயசு கீழே உள்ளவங்களான்னு போடுங்க. போட்டுட்டு சேவ் கொடுத்துடலாம். அறுபது வயசு கீழே உள்ளவங்களா இருந்தால் மேக்ஸிமம் அமௌண்ட் இங்கே நாற்பதாயிரம் தான் எடுக்கும். அறுபது வயசுக்கு மேலே இருந்தால் மேக்ஸிமம் அமௌண்ட் ஒன் லேக் எடுத்துக்கிறோம். அடுத்தது எயிட்டிஇ. எயிட்டிஇங்கிறது எஜுகேஷன் லோன் வாங்கிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டை திருப்பி கேட்டோம் இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை இங்கே காட்டலாம். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மட்டும்தான் காட்டணும், பிரின்சிபல் அமௌண்ட்டை எக்காரணத்தை கொண்டும் காட்டக்கூடாது. இந்த எயிட்டிஇயில் எம்ப்ளாயி தனக்கு வாங்கின லோனை காட்டக்கூடாது, ஒய்ஃபுக்கு வாங்கினதை காட்டலாம், பிள்ளைங்களுக்கு வாங்கினதை காட்டலாம். செல்ஃப் எஜுகேஷன் லோன் மட்டும் இங்கே காட்டக்கூடாது. அடுத்தது எயிட்டி இஇ செக்ஷன். எயிட்டி இஇ செக்ஷனுங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த ஃபினான்ஷியலில் ஹவுசிங் லோன் வாங்கி உங்களோட இன்ட்ரெஸ்ட் டூ லேக்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னா டூ லேக்ஸுக்கு மேலே போகிற அமௌண்ட்டை இங்கே என்ட்ரு பண்ணணும். எடுத்துக்காட்டுக்கு உங்கள் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வருதுன்னா அந்த பத்தாயிரத்தை இங்கே என்ட்ரு பண்ணி சேவ் கொடுத்துடணும். அடுத்தது எயிட்டி இஇபி. இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கியிருந்தால் அந்த இன்ட்ரெஸ்ட்டை இங்கே கழிக்கலாம். ஆனால் கண்டிஷன் என்ன அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் லோனில் வாங்கியிருக்கணும், ரெடி கேஷில் வாங்கியிருக்க கூடாது. ரெடி கேஷில் வாங்கியிருந்தால் இங்கே கழிக்க முடியாது.
அடுத்தது எயிட்டி ஜிஜி. இந்த செக்ஷன் வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. உங்கள் ஸ்டேட்மெண்ட்டில் ஹெச்ஆர்ஏ இருந்துச்சுன்னா, அதாவது பே டிஏ எம்ஏ ஹெச்ஆர்ஏன்னு நம்மளுக்கு சேலரி கொடுப்பாங்க. அதில் ஹெச்ஆர்ஏ இருந்துச்சுன்னா, ஹெச்ஆர்ஏ நீங்கள் நூறுரூவா வாங்கினாலும் இந்த செக்ஷனுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. யாருக்கெல்லாம் அவங்களோட சேலரியில் ஹெச்ஆர்ஏன்னு ஒரு அமௌண்ட் இல்லையோ அவங்க இதை கிளைம் பண்ணிக்கலாம். இதோட இது இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, இதில் வந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் கிளைம் பண்ண முடியும், அதுக்கு மேலே கிளைம் பண்ண முடியாது. அடுத்து எயிட்டி ஜிஜிஏ, இந்த செக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு அப்புறம் கிடையாது. அதனால் இது யாருக்கும் இப்போ வராது. அதனால் இந்த செக்ஷனும் எலிஜிபிள் யாருக்கும் இருக்காது. அடுத்தது ஹெச்ஆர்ஏ வீட்டு வாடகை. வீட்டு வாடகை ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக என்ட்ரி பண்ணணும். அதே மாதிரி இயர் எண்டில் நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணும்போது ரெண்ட் ரெசிப்ட் ஒவ்வொரு மாதத்துக்கும் தனித்தனியாக இருக்கணும். ஒட்டு மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு நான் இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ரெசிப்ட் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பன்னிரெண்டு மாதத்தோட டோட்டல் அமௌண்ட் ஒரு லட்சத்தை தாண்டி போச்சுன்னா வீட்டு ஓனரோட பேன் கார்டு கம்பல்சரியாக இங்கே சேவ் பண்ணணும். அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் பி, இதுதான் ஹவுசிங் லோனுக்கானது. இப்போ இந்த எம்ப்ளாய்க்கு நாங்கள் ஏற்கனவே ஹவுசிங் லோன் ஏற்றிட்டோம். இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஹவுசிங் லோன். இதுக்கு எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது. ப்ராப்பர்ட்டி டைப் செல்ஃபாக, அதாவது self occupied, let out. Self ஆக்குபைடுனா நம்மளே குடியிருக்கிறது, லெட் அவுட்னா வாடகைக்கு விடுறது. அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. லோன் சாங்ஷன் அமௌண்ட் கொடுக்கணும். Loan start date, date of possession, எப்போ வீடு கம்ப்ளீட் ஆச்சு அப்படிங்கிற டேட்டு கொடுக்கணும். அடுத்து பிரின்சிபல் அமௌண்ட் ஒன் இயருக்கு எவ்வளவு. இப்போ ஒன் இயருக்கு உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரிலனா லாஸ்ட் இயர் ஓட அந்த சர்டிஃபிகேட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு டூ லேக்ஸ் தாண்டி, இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டூ லேக்ஸை தாண்டி போகுதுன்னா டூ லேக்ஸ் இங்கே என்ட்ரு பண்ணுங்க. பேலன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி எயிட்டி இஇ அப்படிங்கிற அந்த செக்ஷனில் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக எயிட்டி சி சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். எயிட்டி சி ஏன் கடைசியாக சொல்ல வந்தேன் அப்படின்னா, எயிட்டி சியில் ஒரு சில செக்ஷன்ஸ் இன்னும் எனேபிள் ஆகாமல் இருக்குது. எடு எயிட்டி சிசிஇயில் எயிட்டி சியில் எல்ஐசி நீங்கள் ஏற்றிக்கிறலாம், பிஎல்ஐ ஏற்றிக்கிறலாம், அதெல்லாம் ஆட் ஆகுது. எயிட்டி சிசிஇயில் வரக்கூடிய டியூஷன் ஃபீஸ், சுகன்யா சம்ரிதி இதெல்லாம் இப்போ கொடுத்தீங்கன்னா அப்டேட் ஆக மாட்டேங்குது. ஒருவேளை இன்னும் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளில் இது சரியாகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நம்ம ஏற்ற போகிறது. இதில் கரெக்டாக ஏற்றுங்க. ஏன்னா சேஞ்சஸ் எதுவும் இருந்தால் நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறலாம். அதனால் எக்ஸாக்டாக ஏற்றுங்கிற அவசியம் இல்லை, ப்ரொஜெக்டடு தான். லாஸ்ட் இயர் என்ன கொடுத்தீங்களோ, இப்போ எக்ஸாக்டாக உங்களுக்கு தெரியலைன்னா லாஸ்ட் இயர் என்ன கொடுத்தீங்களோ அதை அப்படியே இதில் ஏற்றிக்கோங்க. திருப்பி நீங்கள் டிசம்பர்லேயோ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறலாம். நன்றி.